எல்லாருக்கும் வணக்கம். நம்மளால் எவ்வளோ கஷ்டத்தை தாங்கிக்க முடியும் அப்படிங்கிறது கடவுளுக்கு வந்து நல்லாவே தெரியும். அதனால் பயப்படாமல் வரக்கூடிய கஷ்டத்தை எதிர்த்து நில்லுங்க. நம்மளால் தாங்க முடியாத கஷ்டத்தை என்றைக்குமே நமக்கு கடவுள் வந்து நமக்கு கொடுக்க மாட்டாங்க. கஷ்டத்தை நமக்கு கொடுக்கும்போது அந்த இறைவன் நம்ம பக்கத்தில் எப்பவுமே நிற்பாங்கங்க. வந்த கஷ்டத்தை நீ எப்படி சமாளிக்கிறா என்பது பார்ப்பதற்காக தான் இந்த திருவிளையாடல் அனைத்துமே நிகழ்த்தி கொண்டிருக்கிறான் அந்த இறைவன். சரி, கஷ்டம் வந்துருச்சு, என்ன செய்யறது? தினமும் காலையில எழுந்துச்சு குளிச்சுட்டு குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு அம்பாள் உங்க அருகில் இருப்பதாக நினைத்து கொண்டு இந்த ஒரு வரி மந்திரத்தை வந்து நீங்க உச்சரிங்க. எவ்வளோ பெரிய கஷ்டமா இருந்தாலும், சில பேருக்கு பண பிரச்சனை இருக்கும், சில பேருக்கு மனதார பிரச்சனை இருக்கும், சில பேருக்கு உடல் பிரச்சனையா இருக்கும். எந்த பிரச்சனையா இருந்தாலுமே இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்க உச்சரிச்சீங்கன்னா கண்டிப்பா படிப்படியா குறையறதை நீங்க கண்கூட பார்க்கலாம். உங்களால நூத்தி எட்டு தடவை ஆயிரத்தி எட்டு முறை வந்து சொல்ல முடியல அப்படின்னா காலையில மூணு தடவை சொல்லுங்க. அதுக்கப்புறம் எப்போ நேரம் கிடைக்குதோ அப்பப்போ அந்த மந்திரத்தை சொல்லுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ சொல்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களோட கஷ்டம் வந்து உங்களை விட்டு தூரமா போகிறத வந்து நீங்க பார்க்கலாம். அந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஓம் ஐம் ஸ்ரீம் க்ளீம் லலிதா அம்பிகே நமக. நம்பிக்கை உள்ளவர்கள் நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை உச்சரித்து பலன் பெறலாம் என்ற கருத்தோடு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி.